Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸில், அதுவும் லைனிங் ப்ளவுஸில் எப்படி வந்துட்டு பைப்பிங் வைக்கிறது அப்படின்றத ரொம்ப ஈஸியாக உருட்டு பைப்பிங் எப்படி வைக்கிறதுன்றது அப்படி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே நம்ம வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கும் பொழுது ஒன்று நம்ம வந்து கழுத்து வந்து திருப்புவோம். அதாவது வந்து ப்ள ப்ளவுஸ் வந்துட்டு தைச்சிட்டு திருப்புவோம். அப்படி தைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை கரெக்டாக மைன்யூட்டாக மிதி அளவுக்கு தைச்சிட்டு வந்தோன்னா நம்மளுக்கு கரெக்டாக உருட்டு பைப்பிங் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பிசுரோட, அதாவது வந்து பயாஸ் பீஸ் வைக்காமல் அப்படியே வச்சுட்டு பயாஸ் பீஸ் பதில் நம்ம வந்து பைப்பிங் வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒன்றரை இன்ச் அளவுக்கு கொஞ்சம் அகலமாகவும் ப்ளவுஸோட கழுத்து சுற்ற அளவுக்கு தேவையான அளவுக்கு துணியை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு மிதி அளவுக்கு ஒரு பக்கமாக மடிச்சும் தைச்சிட்டு மடித்து தைச்சதுக்கு அப்புறமா இதே மாதிரி நீங்கள் ப்ளவுஸில் வந்து அட்டாச் பண்ணிக்கிட்டு வாங்க. இதில் வந்து ஒரு சீக்ரெட் விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பைப்பிங் வைக்கிற அந்த கிராஸ் பீஸ் இருக்கு இல்லையா, அந்த பீஸை இழுக்காமல் ப்ளவுஸோட பீஸை லைட்டாக இழுத்த மாதிரி வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம திருப்பி மறுபடியும் ஒரு தையல் போடும்போது உருட்டு பைப்பிங் கரெக்டாக மடித்து வரும். ஒரு சிலவங்களுக்கு அந்த மடிப்பு வராமல் இருக்கிறதுனால தான் பைப்பிங் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமுங்கின மாதிரி, அதாவது வந்து டிஷர்ட்லாம் இருக்கும் இல்லையா, மொத்தமாக இருக்கும், ஆனால் அது பைப்பிங் கிடையாது, கா கழுத்தை வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிற பீஸ் மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து வந்துடும். அதேமாரி வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் பீஸை இழுத்துட்டு கிராஸ் பீஸை இழுக்காமல் நீங்கள் வச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா தைக்கும்போது பைப்பிங் வந்து பர்ஃபெக்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இப்படி தைச்சதுக்கு அப்புறமா இன்னொரு விஷயம், நம்மளுக்கு வந்து அந்த பீஸ் வைக்கிறோம் இல்லையா, அந்த பீஸ் வைக்கும்போது ஒரு சில இடத்த அதிகமாகவும் ஒரு சில இடத்த கம்மியாகவும் நம்ம வச்சுருப்போம். இல்லை வந்து பிசுறு வந்து வெளியே விட்டுருப்போம், இல்லைன்னா வந்து துணியோட அந்த கிராஸ் பீஸ் வந்து ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு பைப்பிங்கோட அளவு எவ்வளோ வேணும், ஒரு த்ரெட் பைப்பிங் அளவுக்கு நம்மளுக்கு உருட்டையாக இருந்ததுன்னா போதும். அந்த அளவுக்கு தேவையாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிராஸ்லாம், அதாவது கிராஸ் வச்சதுக்கு அப்புறமா இருக்கிற எக்ஸஸ் பீசஸை எல்லாத்தையுமே நீங்கள் இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி கட் பண்ணிவிடுங்க. நான் எனக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். மேக்ஸிமம் நிறையாலாம் கட் பண்ணுற மாதிரி வராது, ஒரு நூல் அளவுக்கிட்ட தான் நம்மளுக்கு வந்து கட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ நீங்கள் இதைமாரி கட் பண்ணிக்கிங்க. இப்படி கட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது பைப்பிங் வந்து ரொம்பவே ஃபினிஷிங்காக இருக்கும். அதாவது திருப்பி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பிசுறு வந்து வெளியே வராமலும் இருக்கும். நம்மளுக்கு மடித்து தைக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி தைச்சிட்டு மேல் பக்கமாக, அதாவது வந்து அந்த துணிக்கும் இப்போ நான் பிளாக் கலரில் ஒரு கிளாத் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த துணிக்கும் ப்ளவுஸோட தையலுக்கும் நடுவில் நம்ம வந்து போட்டுட்டு வரணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா பைப்பிங் வந்து ரொம்பவே அழகாக உருண்டு வரும். நீங்கள் வந்து இதை வந்து ஒவ்வொரு டைமும் மடிக்கும்போது மடிக்கணுன்ற அவசியமே இருக்காது. நம்ம ஒன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து மடிக்கிறோம் இல்லையா, நம்ம ப்ளவுஸை இழுத்து வச்சு தைச்சிருந்தோம் அப்படின்னா ப்ளவுஸ் அங்கே மடிக்கும் போதே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ஃபினிஷிங்காக அழகாக அதுவே நம்ம ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு நம்ம மடித்து தைச்சிட்டு வரோமோ அதே அளவுக்கு உங்களுக்கு கடைசி வரைக்கும் அதே மாதிரியே தைச்சி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நிறைய பேர் வந்து பைப்பிங் வந்து தான் எனக்கு வந்து உருண்டு வர மாட்டுது, இல்லைன்னா வந்துட்டு அப்படியே அமுங்கின மாதிரி இருக்குது, இல்லைன்னா ஒரு இடம் அதிகமாகவும் ஒரு இடம் கம்மியாகவும் இருக்குது, நான் பைப்பிங் வைக்கிறதுக்கு எனக்கு செட்டாகவே ஆகவே மாட்டுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் ப்ளவுஸில் வைக்கிற பைப்பிங்க்கும் லைனிங் ப்ளவுஸில் வைக்கிற பைப்பிங்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நார்மல் ப்ளவுஸில் நம்ம பயாஸ் பீஸ் வைக்கிறதுக்கு முன்னாடியே கூட வச்சா கூட நம்மளோட அல் நம் பைப்பிங் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். ஆனால் நீங்கள் லைனிங் பீஸில் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டா லைனிங் வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக வரும். உங்களுக்கு நான் அதை வந்து லைனிங் பீஸில் ப்ளவுஸ் வச்சு திருப்பினதுக்கப்புறம், அதாவது லைனிங்கை திருப்பி தைச்சிருவோம் இல்லையா, தைச்சிட்டு ஒரு தையல் போடுவோம், அதுக்கப்புறம் வச்சு தைக்கிற மாதிரி இருக்கிற ஒரு பைப்பிங்கும் உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோட அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸில் வைக்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இப்படி வந்து நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இதே மெத்தட் தான் நம்ம ப்ளவுஸோட ஸ்லீவுக்கும் வந்து வைக்க வச்சுக்கலாம். நான் இந்த ப்ளவுஸில் ஸ்லீவுக்கும் நான் வந்து இதே மெத்தட் தான் வச்சேன். ரொம்பவே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த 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 ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பூனம் சாரீக்கு, அதுவே நீங்கள் காட்டன் சாரீ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னமும் ரொம்பவே அழகாக வரும். அதே மாதிரி நீங்கள் பூனம் சாரீக்கு வந்து நீங்கள் வந்து பைப்பிங் வைக்கிறீங்க அப்படின்னா பூனம் சாரீக்கு வந்து நம்ம காட்டன் கிளாத்தில் அந்த சாரியோட கிளாத்தில் இருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து காட்டன் கிளாத்தில் நீங்கள் வச்சு நீங்கள் தைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த சாரீக்கு அந்த மாதிரி மெத்தடில் தான் நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த பூனம் சாரியில் வந்து பார்த்திங்கன்னா சாரீ வந்து ப்ளைனாக வந்து இல்லாமல் அங்கங்கே இப்போ ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி சின்ன சின்ன புட்டா போட்டு இருந்தது. ஸோ அதுக்கு வந்து ப்ளைனாக உங் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் என்ஹான்சிங்காக ப்ளவுஸ் டல்லாக இருக்குது அப்படின்னா ரொம்ப பார்க்க அழகாக தெரியணும் அந்த மாதிரினா இந்த மாதிரி நீங்கள் காட்டனில் கிளாத் இருந்ததுன்னா இதை ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா சில்க் காட்டனில் இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ ரெடிமேடாக கிடைக்கிற கடைகளில் நிறைய ரெடிமேடாக கிடைக்கிது. பைப்பிங் வந்து வ ரெடிமேட் பைப்பிங் கிடைக்கிது, அதை கூட ட்ரை பண்ணிடலாம். நான் அடுத்த ஒரு மெத்தடாக உங்களுக்கு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரெட்டு வச்சு உங்களுக்கு வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுவும் ரொம்ப சுலபமாக இருக்கும். ஸோ இது வந்து த்ரெட்டு வைக்காமலே பாருங்கள், த்ரெட் பைப்பிங் வச்ச மாதிரியே நல்லா உருண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே விஷயத்தை தான் நான் வந்து ஸ்லீவில் ரெண்டு ஸ்லீவ்லேயும் நான் வந்து அட்டாச் பண்ணேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது ப்ளவுஸு ஃபினிஷிங் பண்ணதுக்கு அப்புறமா. அப்புறம் நான் இந்த வந்து ப்ளவு பைப்பிங் வச்சதுக்கு அப்புறமா அதுக்கு பக்கத்திலே மிதி அளவுக்கு ஒரு தையல் போட்டுக்கிட்டே வந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பீஸ் வந்து நம்ம பேக் சைடில் இருக்கும் இல்லையா, அந்த பீஸ் வந்து லைட்டாக நம்ம ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் டைட்டாக போட்டோன்னா ஒரு சிலவங்களுக்கு இப்படி லைட்டாக பிறண்டு வரக்குள்ளே அந்த பிசுறு வந்து வெளியே தெரியும். அப்படி தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தேன். இதுவும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மெத்தட் கூட உங்களுக்கு வந்து தைச்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ரொம்ப பார்க்கவே ஃபினிஷிங்காகவும் ரொம்ப அழகாகவும் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பெல் பட்டனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் ப்ளவுஸோட ஃபினிஷிங்கு. ரொம்ப அழகாக இருக்குல்ல. எனக்கு இந்த ப்ளவுஸ் தைக்கும் போதே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா இதில் பைப்பிங் வச்சதுக்கப்புறமா இன்னும் ரொம்பவே பிடிச்சிருந்தது. கலர் வந்து ரொம்ப லைட் கலராக இருந்தாலும் இந்த பைப்பிங் வந்து வச்ச உடனே இந்த ப்ளவுஸ் வந்து பார்க்க கொஞ்சம் எடுப்பாகவும் அழகாகவும் இருந்தது. சாரீக்கும் கொஞ்சம் மேட்சாக செட் ஆகிற மாதிரி இருந்தது. கஸ்டமரும் ஃபோன் பண்ணி எனக்கு ரொம்ப ப்ளவுஸ் வந்து அழகாக இருந்ததுப்பா, ரொம்ப நன்றி, thank you அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் ரொம்பவே சந்தோஷமாக சந்தோஷப்பட்டேன் இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுக்காக. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து தோழிகளும் அப்படியே லைக் பண்ணிவிட்டு அடுத்து வர வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னமும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம், thank you.